சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இலங்கையில் அனர்த்தத்தினால் கொடுக்கப்பட்ட பணத்தில் ஒரு சிலர் பியூட்டி பார்லருக்கு போயிருக்கிறாங்க, ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து ஆல்கஹால் மதுபானத்தை வாங்கி குடிச்சு கொண்டாடி இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த புயலினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு காசு கிடைக்கிறதோ இல்லையோ, ஒரு சில வெளிநாட்டில் வாழுகின்றவர்களுக்கும் இலங்கையில் காசு கொடுக்கப்பட்டிருக்காக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது பற்றி இந்த செய்தியில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டித்வா புயல் சம்பந்தமாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் வந்து பத்து நாட்களுக்கு முன்பதாகவே தான் எதிர்வு கூறியிருப்பதாக சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க அரசுக்கு எதிராக, இது சம்பந்தமாகவும். அதே மாதிரி இலங்கையினுடைய வடபகுதியில் சில பகுதிகளில் மின்சாரம் தடை ஏற்பட போகிறது, இது சம்பந்தமாகவும். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்தில் வந்து இருந்து கொழும்பு போயிருந்த அறுபத்தொன்பது பேரில் அறுபத்தேழு பேரை காப்பாற்றிய இளைஞர் ஒருவருக்கு வந்து முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான செய்தி தொகுப்பாக இந்த செய்தி தொகுப்பு அமைய போகிறது. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கொமெண்ட் பண்ணி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் தோழன் ரதன். இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தம் பெரிய ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இன்னமும் உயிரிழப்புகள் பற்றிய விவரங்கள், காணாமல் ஆக்கப்பட்ட பற்றிய விவரங்கள் இன்னும் அப்படியே இருக்கிறது. கிட்டத்தட்ட அஞ்சூற்றி சொச்ச பேர், கிட்டத்தட்ட அஞ்சூற்றி ஐம்பது பேர் கிட்ட இறந்திருப்பதாக செய்தி ஊடகங்களில் வந்திருக்கின்றன. இந்த இறப்புக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு அப்படின்ற வகையில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அரசாங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் இல்லை, அரசாங்கம் முன்னேற்ற முன்னேற்பாடாக எதுவுமே செய்யவில்லை, அதனால தான் இந்த உயிரிழப்பு வந்தது. இப்படியாக நிறைய கருத்துக்கள் வந்து சமூக ஊடகங்களில் பரவி இருக்கின்றன. பரவி இருக்கிறது மட்டுமில்லாமல் இப்போ நாட்டை கட்டியெழுப்பதற்கு இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்க உட்பட அங்கிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சியினர், ஆளுங்கட்சி அமைச்சர்கள் எல்லாருமாக சேர்ந்து அந்த நாட்டை இலங்கையை வந்து கட்டி எழுப்ப வேண்டும் என்பதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டினுடைய உதவிகள் நிறைய கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற தமிழர்கள் உட்பட சிங்களவர்கள், முஸ்லிம்கள் எல்லாருமே வந்து எங்களுடைய நாட்டை கட்டியெழுப்பதற்காக ஜனாதிபதி நிதியத்துக்கு வந்து அளவுக்கு அதிகமான நிதி கொடுக்கப்பட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இலங்கையினுடைய வரலாற்றில் இந்த முறைதான் இந்த அனர்த்தத்துக்கான நிதி அளவுக்கு அதிகமாக கிடைத்ததாகவும் ஊடக பரப்பில் செய்திகள் சொல்கின்றன. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை எப்படியாவது கட்டி எழுப்பிவிட வேண்டும் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு இருபது வீதமான விருப்புகள் இதுவரை இருந்தது. இப்பொழுது அந்த இருபத்தைந்து வீதமான விருப்புகளாக அது கூடியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வேளையில இவற்றையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதி அல்ல இலங்கையினுடைய இப்ப இருக்கின்ற அரசாங்கத்தினால் தான் இந்த அனர்த்த வந்தது. அதுக்கு மட்டுமில்லாமல் இந்த அனர்த்தத்துக்கு இவர்களெல்லாம் பொறுப்பு, இவர்களால் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், இவ்வளவு மக்களுடைய சொத்திழப்புகள் வந்திருக்கிறது, உயிரிழப்புகள் வந்திருக்கிறது, இவர்களுக்கு மேல நாம் வழக்கு தாக்கல் செய்ய போகிறேன் அப்படி என்று சொல்லி அரசுக்கு மேலால அரசுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்திருப்பதாக ஊடகங்கள்ல செய்திகள் வந்திருக்கின்றன. பார்க்கலாம் இது சம்பந்தமான விசாரணைகள் எப்பொழுது வருகின்றது அப்படின்றதை வந்து நாங்கள் இன்னும் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பிறகுதான் வழக்குகள் போகின்ற பொழுது பார்க்க முடியும். அது மட்டுமில்லாமல் உடனடியாக ஜனாதிபதி அவர்களுக்கு எதிராக இவர்கள் வழக்கு தாக்கல் செய்தாலும் இந்த வழக்கினால தீர்வு கிடைக்குமா அப்படின்றது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம். அதில் நான் ஏற்கனவே சில விடயங்களை சில வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த இயற்கை அனர்த்தம் அப்படின்றது வந்து எப்படித்தான் நாங்கள் அதுக்கு முன்னேற்பாடாக பாதுகாப்பாக இருந்தாலும் அது எதுக்கால எந்த பகுதியால் வருகிறது அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. அது யாராலையுமே இயற்கை அனர்த்தத்திலிருந்து தப்புவது அப்படின்றது மிக கடினமான விஷயம். சில பேர் எவ்வளவுதான் நாங்கள் முட்டாள்தனமாக காய்ச்சாலுமே ஒரு வாகனம் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது விபத்தை எப்படி நாங்கள் சொல்லி வர சொல்லிக்கொள்ள முடியாது. அதே மாதிரி இயற்கை அனர்த்தத்தால் வருகின்ற இழப்பையும் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இயற்கை ஒரு முடிவெடுத்து விட்டால் அது இயற்கை மிஞ்சின சக்தி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறது. அதுக்கு அதையும் தாண்டி எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அதாவது வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி மீது வழக்கு தாக்கல் செய்வது மட்டுமில்லாமல் இப்போ இருக்கின்ற சஜித் பிரேமதாசா அவர்கள் பிள்ளைகளுக்கு பாடம் எடுப்பது போல உங்களுக்கு காசு வந்ததா, எப்போ வந்தது, எவ்வளவு வந்தது, ஜனாதிபதி அறிவித்தது வந்து கடந்த வெள்ளிக்கிழமை ஏதோ அறிவிச்சிருந்தார். அதுக்கப்புறமா ஞாயிற்றுக்கிழமையே ஒவ்வொரு இடமா போயிட்டு ஜனாதிபதி காசு வந்துட்டாரா, அவங்களோட காசு வந்துட்டா, அவங்களுக்கு காசு வந்துட்டான்னு சொல்லி அவர் தேடிக்கொண்டு தெரிஞ்ச விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்பட்ட ஒரு விஷயமாக காணப்படுகிறது. இலங்கையில இப்ப இருக்கின்ற இந்த வானிலை மையம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய வானிலை மையத்தில் இருக்கின்றவர்கள் எதிர்வு கூறுகிறார்களோ இல்லையோ, யாழ்ப்பாணத்தின் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் நாகமுத்து பிரதீப ராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சொல்கின்ற எதிர்வு கூறல் வந்து இப்போ மக்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது சம்பந்தமாக அவர் தன்னுடைய கருத்தொன்றை வந்து ஊடகங்களிடம் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த டித்வா புயல் சம்பந்தமாக நான் ஏ அது வருவதற்கு முன்னர் பத்து நாட்களுக்கு முன்னரே வந்து நான் எதிர்வு கூறியிருந்தேன். ஆனால் இதனை அரசாங்கம் கேட்டுக்கொள்ளவில்லை அல்லது அதனை பொருட்படுத்தி இருந்தால் நிச்சயமாக இந்த அழிவுகளில் இருந்து இலங்கையை காப்பாற்றி இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து திரு பேராசிரியர் நாகமுத்து பிரதீப ராஜா ஊடகங்களிடம் தெரிவிக்கின்ற பொழுது சொல்லியிருந்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் அண்மை காலங்களாக இந்த புயல் சம்பந்தமாக, மழை சம்பந்தமாக அல்லது காற்று சம்பந்தமாக அவர் சொல்கின்ற எதிர்வு கூறல்கள் ஓரளவுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு வீதம் அல்லது தொண்ணூற்றெட்டு வீதம் சரியான வகையில் அமைவதாகவும் அவருடைய ஒரு எதிர்வு கூறல் அல்லது வானிலை சம்பந்தமான அஹ், செய்திகளை அவர் வெளியிடுகின்ற பொழுது அவருக்கான அவற்றை செய்திகளுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படுவதாகவும் ஊடகங்கள் சொல்லப்படுறது. அவர் சொன்ன விஷயங்கள் அது மட்டுமில்லாமல் அண்மை காலங்களாக அவர் சொ- எதிர்வு கூறியிருந்தார், இந்த வாரம் அஹ், மழை பெய்யும், அதாவது வந்து அஹ், ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் வந்து மழை பெய்யும் அப்படி என்று சொல்லி வடபகுதி ஏனைய மாவட்டங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்து சப்ரமுகோ அஹ், சப்ரகமுவா அஹ், ஊவா மாகாணங்கள் எல்லாமே வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அந்த அவர் சொன்னதன் அடிப்படையில் வந்து இப்போ தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டு அஹ், இருக்கிறது. வடபகுதிகளில் இருந்து எல்லா பகுதிகளிலுமே வந்து தொடர்ச்சியான மழைகள் அஹ், பெய்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் மண் சரிவுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட நானூறு குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அஹ், உவா மாகாணம் நினைக்கிறேன் அந்த பகுதிகளில் வந்து இப்படியான செய்திகளையும் வந்து நாங்கள் ஊடகங்களில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அஹ் இப்பொழுது வந்து அஹ், சமூக ஊடகங்களில் வானிலை சம்பந்தமான அறிக்கைகளை சொல்கின்ற அஹ், ப- யாழ்ப்பாணத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஊடகங்களிடம் சொல்கின்ற பொழுது அந்த விஷயம் வந்து பெரிதாக பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது என்பது வந்து குறிப்பிடத்தக்கது. எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சாவகச்சேரி பகுதிகளில் வந்து மின்தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அவசர திருத்த வேலைகள் காரணமாக யாழ் சாவகச்சேரியினுடைய சில பகுதிகளில் எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் திகதி அஹ், பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் திகதி காலமை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மின்சாரம் அஹ், தடைப்படும் அப்படின்ற விஷயம் வந்து அஹ், சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அஹ், யாழ்ப்பாணத்திலிருந்து அஹ், கொழும்புக்கு போன்ற பொழுது வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தில் அஹ், உயிரிழந்த இளைஞருக்கு வந்து அவருடைய குடும்பத்துக்கு முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் பணம் அஹ், கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கலாஓயாவினுடைய பகுதியில் வந்து வெள்ளத்தில் சிக்கிய சம்பவத்தில் யாழ் உயிரிழந்த யாழ்ப்பாண இளைஞனாக சொல்லப்படுகின்ற தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றிய தணிகாசலம் பத்ம நிகேதன் வயசு முப்பத்தாறு என்கின்ற இளைஞர் வந்து உயிரிழந்திருந்தார். அவருக்கு அஹ், உயிரிழந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அஹ், உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு ஒவ்வொரு மில்லியன் ரூபாய் பணம் கொடுக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருந்துள்ள நிலையில முதல் கட்டமாக அந்த குறிப்பிட்ட இளைஞருக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் பணம் வந்து வழங்கப்பட்டதாகவும், மிகுதி ஒன்பது லட்சம் ரூபாய் பணம் வந்து ஆஹ், அவருடைய மரண சான்றிதழ் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமாக மிகுதி ஒன்பது லட்சம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட இளைஞனால வந்து குறிப்பிட்ட ப- பஸ்ல பயணிக்கப்பட்ட அறுபத்தொன்பது பயணிகள்ல அறுபத்தேழு பயணிகளை காப்பாற்ற முடிந்தது அப்படின்னு சொல்லியும் ஆஹ், காப்பாற்றியவர்கள்ல வந்து இந்த இளைஞர் உம், அவர் இறந்து விட்டார். அவரோடு சேர்ந்து இன்னொரு முதியவர் அஹ், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார் அப்படின்ற விஷயம் வந்து ஊடகங்கள்ல செய்திகளாக பார்க்கப்படுகிறது. இலங்கையில் இடம்பெற்ற பேரர பேன் பேர் அனர்த்தம் காரணமாக வீடு கழுவ கொடுத்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய் மற்றும் மகள் அஹ், இருவருமே வந்து அழகு நிலையத்துக்கு சென்று தங்களுடைய முகத்தை அழகு செஞ்ச சம்பவம் ஒன்று விசித்திரமாக பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. எவ்வளவோ மக்கள் கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுக்கு அந்த பணம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்ற பொழுது இவ்வாறான சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இது எங்கே அப்படின்னு சொன்னா ஜா-எல பிரதேசத்தில் வந்து சிறிய அளவில் தான் அது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு இந்த நிதி கிடைத்திருக்கிறது. வீட்டை அஹ், சுத்தம் செய்வதற்கு முன்னர் அந்த வீட்டில் வந்திருந்த தாயும் மகளும் கிடைத்த அந்த பெரும்பகு பெரும்பகுதியை வந்து பயன்படுத்தி யாயிலவில் உள்ள ஒரு பியூட்டி பார்லரில் சென்று தங்களுடைய முகத்தை அழகுபடுத்தி இருப்பதாக அஹ், ஊடகங்களில் அஹ், செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யாயில மட்டும் இல்லாமல் வீடு கழுவ கொடுத்த இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தில் வந்து அஹ், எங்களுடைய வடபகுதியில் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்குமே வந்து சாராய பொத்தல்கள் அஹ், வாங்கியதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. உண்மையில இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பணத்தை கஷ்டப்படுகின்ற ம- மலையக பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு வந்து அந்த பணத்தை கொடுக்கலாம். ஆனால் தாங்கள் சாராயம் குடிப்பதற்கு, ஃபேஷியல் செய்வதற்கான அஹ், வகையில வந்து இந்த பணத்தை பயன்படுத்துவது அப்படின்றது உண்மையில மிக மிக வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், கனடாவிலிருந்து வந்து அஹ், வலிகாமம் பகுதியில் இருக்கின்ற ஒரு பிரதேச சபையில அஹ், வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த மழைக்கால பகுதியில் வந்து நிற்கின்ற பெண்மணி ஒருவரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய வீடு வந்து கழுவுவதற்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி ஜிஎஸ் கிராம சேவர் ஊடாக பதிந்திருப்பதாகவும் அந்த பணம் வந்து அவருக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் குறிப்பிட்ட பெண்மணியினுடைய வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் நின்றதுக்கான எந்த விதமான அறிகுறியோ அல்லது வந்து அந்த பகுதி வந்து மேட்டுக்காணியாக இருப்பதனால அந்த பகுதிகளில் வந்து வெள்ளம் ஆஹ், நிற்பதற்கான எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை அப்படின்னு சொல்லி, ஆனால் இந்த பணம் எப்படி அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றது விஷயம், இவருக்கு எப்படி அந்த பணத்தை கொடுப்பதற்கு அந்த கிராம சேவகர் சம்மதித்தார் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் விமர்சன கருத்துக்களை வந்து சொல்கின்ற விஷயம் வந்து காணப்பட காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், கனடாவில் இருக்கிறீங்க, கனடாவில் இருந்து கொண்டு நீங்கள் பெரிய லக்ஸரி வீடை கட்டுற உங்களுக்கு வந்து அந்த வீட்டை கழுவுறதுக்கு அல்லது மழை வெள்ளம் இருந்தால் கழுவுறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எதுக்காக அந்த லக்ஸரி வீட்டை நீங்கள் கட்டுறீங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் மக்களினுடைய கருத்தாக பார்க்கப்படுகிறது. இங்கிருந்து கொண்டு பெரிய லக்ஸரியாக வீடு கட்டுகிறார்கள். அஹ் சுவிஸ் அண்ணா நாலு கோடியில், ஜெர்மன் அண்ணா பத்து கோடியில், பிரான்ஸ் அண்ணா பதினஞ்சு கோடியில், அஹ் கனடா அண்ணா ஐம்பது கோடியில் வீடு கட்டுறவர்கள் வீட்டுக்குள்ளே வந்து வெள்ளம் வந்துட்டேன்னு சொன்னால் அந்த வெள்ளத்தை கட்டுவதற்கு இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் இல்லாத நீங்கள் எதுக்காக அந்த பெரிய வீடுகளை கட்டுகிறீர்கள்? எதுக்காக ஏழை மக்களுடைய வயிற்றை சுரண்டுகிறீர்கள்? அவருடைய பணத்தை நீங்கள் எடுப்பதனால அவர்களுடைய அஹ், ச- அஹ், வாழ்க்கையில அவர்களுடைய கஷ்டப்படுகிறவர்களுடைய ஒரு வாழ்க்கை தரா தரம் வந்து பாதிக்கப்படுது. அல்லது தங்கள் கஷ்டப்படுறவருடைய வீடு வந்து துப்புரவு செய்வதற்கான அந்த பணம் வந்து இன்னொரு பணக்காரர் போகின்ற பொழுது ஏழைகளாக இருப்பவர்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த விஷயம் பெரிய ஒரு பேசு பொருளாக இருப்பதையும் வந்து காணக்கூடியதாக அந்த மக்கள் சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து இன்றைய சமூக ஊடகங்களில் வந்த செய்திகளாகவே இருக்கின்றன. இந்த சம்பவங்கள் பற்றி அஹ், உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில் இப்போ மழைகள் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய சொந்தங்கள் உறவுகளோடு நீங்கள் யாராவது கதைப்பவர்களாக இருந்தால் வடபகுதியில் வந்து தொடர்ச்சியாக அஹ், மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி அஹ், நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அஹ், இது இந்த மா மாத கடைசி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி எதிர் எதிர்ப்பு கூறல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பார்க்கலாம், இது சம்பந்தமான செய்திகள் கிடைக்கின்ற பொழுது அந்த செய்திகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.